அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளிய ஸ்ரீ ராகுகால துர்கா அஷ்டகம். இந்த அஷ்டகத்தை ராகுகால துர்கா அஷ்டகம் ராகு காலத்திற்கு ஸ்ரீ துர்கா தேவியின் முன்பு பாடுவதற்கு உரியதாகும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இதை பாடுறதுனால ராகு கிரக பிரீதியும் மனசாந்தியும் வாழ்க்கையில் வெற்றியும் ஸ்ரீ துர்கா தேவியின் அருளும் கிடைக்கும். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. இந்த தேவி துர்க்கையேன்னு சொல்கிற நேரம் கையில் நமஸ்காரம் பண்ணிட்டு, அந்த தேவி துர்க்கையேன்னு வர்ற இடத்துல நமஸ்காரம் பண்ணிட்டு கையை இரு கையும் கூப்பிட்டு பாடுற, கையை ரெண்டு கையும் கும்பிட்டுட்டு பாடுறது ரொம்ப ஒரு விசேஷம். உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள். நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள். குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள். திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள். ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே. கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே. அன்பு துர்க்கையே அன்பு துர்க்கையே உலகை காத்தருள்வாயே. அன்பு துர்க்கையே உலகை காத்தருள்வாயே.